ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சூப்பரான ஸ்பெஷல். எல்லாமே ஓப்பனில் தான் வச்சுருக்கேன்.
எல்லாமே ஓப்பனில் வச்சுட்டு இது மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாம், இல்லாட்டி இது ஆறி போயிடும். சூப்பரான தட்டைப்பயிர் சாப்பாடு. நல்லா ஜீரகம், வரமிளகா, பூண்டு நிறையா போட்டு தட்டைப்பயிர் சாப்பாடு. தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா இதுக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய், கொஞ்சம் தான், பார்க்க ஸ்பூன் பெருசாக தெரியுது. இதுக்கு நெய், அது போக ஊறுகாய் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா இருக்கு இல்லையா, அதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். இது காரம் இருக்காது. இன்னைக்கு இதுதான் நம்மளோட சைட் டிஷ்ஷு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வச்சு சாப்பிட்டோம்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இன்னைக்கு இதுதான் வந்து நம்ம வீட்டில் நைட்டு டின்னர். உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாம் என்னன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறேன். பாய்.